குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாக்ஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத். ஸ்ரீ குரு சரித்திரம் அத்தியாயம் இருபத்தி மூன்று. நாமதாரகா, எப்பொழுதும் போல் அந்த எருமையை வாடகைக்கு கூட்டிச் செல்ல ஒருவன் வந்தான். அவனை பார்த்து, ஐயா, எங்கள் எருமையை இனிமேல் வாடகைக்கு கொடுக்க மாட்டோம். அது பாலை கறக்கின்றது. இதோ பாருங்கள், அது கறந்த இரண்டு பாத்திரங்கள் நிறைந்த பால் என்று சொன்னார்கள். அவன் அந்த கிராமத்தில் இருப்பவர்களுக்கு இந்த விந்தையை கூறினான். அதை கேட்ட அவர்கள், எருமை எப்படி கர்ப்பம் தரிக்காமல் கன்று ஈன்றாமல் பாலை கொடுக்கிறது என்று ஆச்சரியப்பட்டார்கள். இது அந்த ஊரின் மன்னனுக்கு தெரிந்து அந்த விந்தை எப்படி நடந்ததென அறிய அந்த ஏழை பிராமணர் வீட்டிற்கு வந்து எப்படி மலட்டு எருமை பாலை கொடுத்தது என்று கேட்டார். அதற்கு அவர், ராஜா, இது சங்கமம் அருகிலுள்ள அத்தி மரத்தின் அடியில் இருக்கும் ஒரு யதீஸ்வரரின் மகிமையால் நடந்தது என்று அன்று நடந்ததை சொன்னார். உடனே மன்னர் தன் குடும்பத்தினர் அனைவரையும் அழைத்து கொண்டு சங்கமத்திற்கு சென்று சுவாமியின் பாதங்களை வணங்கி அவரை இப்படி போற்றி பாடினார். ஹே ஜகத்குரு, உங்களுக்கு ஜெயம் உண்டாகுக. மாயையினால் குருடனாகிய எனக்கு மும்மூர்த்திகளின் அவதாரமான உங்கள் மகிமை அபாரமானது என்று தெரிந்து கொண்டேன். பரஞ்சோதி சொரூபம் நீங்கள்தான். என்னை இந்த இல்லற வாழ்க்கையிலிருந்து காப்பாற்ற வேண்டும். பாமரர்களின் பார்வைக்கு மனிதர்களாக தெரியும் நீங்கள் உலகை உண்டாக்கக்கூடியவர்கள் என்று கூறி மீண்டும் ஸ்ரீகுருவின் பாதங்களை வணங்கினான். ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி சந்தோஷமாகி அவரை ஆசீர்வதித்து, மன்னா, நாங்கள் முனிவர்கள், காடுகளில் வசிக்கும் சன்னியாசிகள். நீ உன் பரிவாரங்களுடன் குடும்பத்தினருடனும் இங்கு ஏன் வந்தீர்கள் என்று கேட்டார். மன்னர் வணங்கி, சுவாமி, நீங்கள் உலகை ஆளக்கூடியவர்கள். பக்தர்களை காப்பாற்றுவதற்காக அவதரித்த நாராயணன் நீரே. இப்படி அவதரித்த நீங்கள் காடுகளில் ஏன் வசிக்க வேண்டும்? என் வேண்டுதலை மன்னித்து நகரத்திற்கு வந்து அருள் புரிய வேண்டும். உங்களுக்காக நான் அங்கு ஒரு மடத்தை கட்டித் தருகிறேன். அங்கு நீங்கள் இருந்து கொண்டு அனுஷ்டானங்களை செய்து கொண்டு எங்களை காப்பாற்றுங்கள் என்று வினயத்துடன் வேண்டினான். அப்பொழுது குருமூர்த்திகள், நான் உலகிற்று வெளிப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த உடலினால் ஆக வேண்டிய காரியங்கள் இருக்கின்றன. ஆகையால் இவர்களின் வேண்டுதலை தீர்த்து வைப்பேன் என்று மனதில் எண்ணி, மன்னா, உங்கள் பக்திக்கு நான் சந்தோஷமடைந்தேன். நீங்கள் விரும்பியபடியே நான் வருகிறேன் என்றார்.
மன்னர் மிக்க சந்தோஷமடைந்து ஸ்ரீகுருவை பல்லக்கில் அமர வைத்து வாத்திய நடன பாடல்களுடன் கானகாபுரத்திற்கு புறப்பட்டார்கள். பல்லக்கு முன்புறம் குதிரைகள், யானைகள், அவர்களுக்கு பின்னால் மன்னரும் கட்டியக்காரர்கள் சுவாமியின் புகழை போற்றிக் கொண்டும் பிராமணர்கள் வேதம் படித்துக் கொண்டும் வந்தார்கள். சுவாமி ஊருக்குள் வருவதை தெரிந்த மக்கள் அவரை எதிர்கொண்டு அழைக்க பூஜை பொருட்களுடனும் ஆரத்திகளுடனும் வந்தார்கள். கிராமத்தின் மேற்கு திசையில் ஒரு பெரிய அரச மரமும் அதனை சுற்றி மக்கள் இல்லாமல் பாழடைந்த வீடுகளும் இருக்கின்றன. அந்த அரச மரத்தின் மேல் ஒரு பிரம்ம ராட்சசன் இருந்து சுற்றியுள்ள வீடுகளில் இருந்த மனிதர்களையும் அந்த பக்கம் வரும் மனிதர்களையும் துன்புறுத்திக் கொண்டிருந்தான். ஆகையால் அங்கே வசிப்பவர்கள் வீடுகளை விட்டு சென்றார்கள். ஸ்ரீகுருவின் ஊர்வலம் அரச மரத்தின் அருகில் வருவதை பார்த்த பிரம்ம ராட்சசன் கீழே இறங்கி வந்து மற்றவர்களுக்கு தெரியாமல் சுவாமியை வணங்கி இருளில் இருக்கும் என்னை காப்பாற்ற அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினான். சுவாமி அந்த ராட்சசன் தலையில் தன் கையை வைத்து ஆசீர்வதித்தார். உடனே அவனுக்கு மனித உருவம் வந்து சுவாமி பாதங்களை தொட்டு வணங்கினான். சுவாமி, சங்கமத்தில் நீராடினால் முக்தி கிடைக்கும், ஆகையால் நீ சங்கமத்தில் நீராடு என்று கூறினார். சுவாமி சொன்னது போல் அவன் சங்கமத்தில் நீராடி அந்த உடலை விட்டு முக்தியடைந்தான். அங்கு கூடியிருந்த அனைவருமே இதை பார்த்து ஸ்ரீ குருமூர்த்தி அவர்கள் அந்த ஈசனின் அவதாரமே தவிர வேறு யாரும் இல்லை என்று சுவாமியை பக்தியுடன் வணங்கினார்கள். மன்னன் சுவாமிக்கு அந்த அரச மரத்தின் அருகில் ஒரு மடத்தை கட்டி கொடுத்து எல்லா வேளைகளிலும் பக்தியுடன் பலவிதமான உபச்சாரங்களுடன் சுவாமியை பூஜிக்கலானார்கள். நீராடுவதற்கும் அனுஷ்டானத்திற்கும் சங்கமம் செல்லும் சுவாமியை ராஜ மரியாதைகளுடன் பல்லக்கில் ஏற்றிச் செல்வார்கள். மன்னனும் தினமும் வந்து சுவாமியை பக்தியுடன் சேவித்துக் கொண்டு செல்வார். இப்படி இருக்கையில் சுவாமியின் புகழ் சுற்றி இருக்கும் ஊர்களுக்கெல்லாம் பரவிற்று. ஆதலால் அங்கு தினமும் பிராமண அன்னதானங்கள் நடைபெற்று வந்தன. கந்தர்வ நகரத்தின் அருகில் குமசி என்ற கிராமம் இருக்கிறது. அந்த ஊரில் எல்லா வேதங்களை படித்த திரிவிக்ரம பாரதி என்ற யதீஸ்வரன் இருந்தார். அவர் நித்தமும் நரசிம்மரை மானச பூஜை செய்து வந்தார். அவர் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதியின் மகிமையை தெரிந்து கொண்டு ஒரு சன்னியாசி இப்படி சந்நியாச தர்மத்திற்கு விரோதமாக ஆடம்பரமான வைபவங்களை அனுபவிக்கலாமா என்று பல பேருடன் நிந்திக்கலானார். இப்படி சுவாமியை நிந்திப்பது மற்றவர்கள் மூலம் ஸ்ரீ குருவிற்கு தெரிய வந்தது. ஓம் ஸ்ரீ குருவே போற்றி.